Pappa Paattu Time.
அல்லி வள்ளி தாமரைகள் பூக்கும் அழகான ஒரு குளம். அங்கே வண்ண வண்ண மீன்கள் வாழ்ந்தன. தாவி துள்ளும் நண்டு தாவலைகள் மகிழ்வுடன் விளையாடின. அந்த குளத்தில் ஒரு கொக்கு இருந்தது. மீன்களை பார்த்து பசி கொண்டு விழுங்க ஆசைப்பட்டது. ஆனாலும் அவை எதுவும் கொக்கின் வாயில் சிக்கவில்லை. அனைத்து மீன்களையும் சாப்பிட திட்டமிட்டது. ஆனால் ஒரு காலில் நின்று கொண்ட கொக்கழுதது. அழும் கொக்கை பார்த்து மீன்கள் காரணம் கேட்டன. 10 நாளில் இந்த குளம் வற்றும், நீங்கள் எல்லாம் இறந்து போ.